Hello learners, welcome to learn Hindi through Tamil. இன்றைக்கி நம்ம வீடியோவில் டெய்லி லைஃப்பில் யூஸ் பண்ணக்கூடிய ஹிந்தி சென்டென்சஸ் தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு நம்மளோட வீடியோஸ்க்கான PDF format வேணும் அப்படின்னா நம்மளோட வெப்சைட்டில் போயிட்டு செக் பண்ணி பாருங்கள். அங்கே நீங்கள் ஃப்ரீயாகவே எல்லா பிடிஎஃப்மே டவுன்லோட் பண்ணிக்கலாம். ரிவிஷன் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வெப்சைட்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயே ஃபஸ்ட் கமெண்ட்லேயும் பின் பண்ணுறேன், செக் பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட் சென்டென்ஸ் பாருங்கள். எங்கள் ஊரில் ரோடு வசதி இல்லை. ஸோ இந்த மாதிரி வசதி, ஃபெசிலிட்டி அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தி வார்த்தை வந்து ஸ்வீதா, ஸ்வீதா. ஸோ எங்கள் ஊரில் ரோடு வசதி இல்லை. எங்கள் ஊரில் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹமாரே காவ்மே. ஊர் அப்படின்னா காவ் அப்படின்றத சொல்லணும். வில்லேஜ் அப்படின்னு சொல்கிறதுக்கும் காவ்னு சொல்லுவோம். ஸோ ஊர் அப்படின்னு சொல்லிட்டு காமனாக சொல்கிறதுக்கும் காவ் அப்படின்றத சொல்லலாம். நகரத்துக்கு வந்து ஷகர் அப்படின்னு சொல்லுவோம் ஹிந்தியில். ஸோ ஹமாரே காவ்மே, எங்கள் ஊரில். ஸோ அந்த ல சவுண்டு வருதுல்ல, அதனால தான் மே வருது. ஹமாரே காவ்மே சடக்கி ஸ்வீதா நஹி ஹே. சடக் அப்படின்னா ரோடு, சடக்கி ஸ்வீதா அப்படின்னா ரோடுக்கான வசதி இல்லை அப்படின்னு சொல்கிறதுக்கு நஹி ஹே. ஸோ ஹமாரே காவ்மே சடக்கி ஸ்வீதா நஹி ஹே. எங்கள் ஊரில் தண்ணி வசதி இல்லை அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹமாரே காவ்மே பானிக்கு ஸ்வீதா நஹி ஹே அப்படின்றத சொல்லணும். ஸோ தண்ணிக்கு பதிலாக பானி சொல்லணும். நெக்ஸ்ட்டு பாருங்கள், டெய்லி ஸ்கூலுக்கு போகிறதுக்கு 2 கிலோமீட்டர் நடக்கிறோம் அப்படின்னு சொல்கிறதுக்கு. ஸோ பஸ் வசதி இல்லை, ரோடு வசதி இல்லை, அந்த மாதிரி சொல்லிட்டு டெய்லி ஸ்கூலுக்கு போகிறதுக்கு, ஆஃபீஸ் போகிறதுக்கு ரொம்ப தூரம் நடக்கிறோம், அந்த மாதிரியான வாக்கியத்தை எப்படி சொல்லலாம் அப்படின்னா ஹம் ஹர் தின் ஸ்கூல் ஜானே கேலியே 2 கிலோமீட்டர் பைதல் சல்தே ஹேன். ஸோ நடக்கிறோம் அப்படின்னு சொல்கிறதுக்கு பைதல் சல்தே ஹேன், அதாவது நடந்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்றது அர்த்தம். பைதல் சல்தே ஹேன். ஹம் அப்படின்னா நாங்கள், ஹர் தின் அப்படின்னா தினம்தோறும் அப்படின்றது அர்த்தம். ஸ்கூல் ஜானே கேலியே அப்படின்னா ஸ்கூல் போவதற்கு, ஆனே கேலியே அப்படின்னா வருவதற்கு, ஜானே கேலியே அப்படின்னா போவதற்கு. 2 கிலோமீட்டர் பைதல் சல்தே ஹேன். ஹம் அப்படின்றதுனால இந்த சென்டென்ஸ் வந்து ஹெயின் அப்படின்றது முடியுது. நெக்ஸ்ட்டு பாருங்கள், குடிக்கிற தண்ணிக்காக டெய்லி எத்தனை கிலோமீட்டர் தான் அலையிறது, இல்லை எத்தனை கிலோமீட்டர் தான் நடக்கிறது, அந்த மாதிரி சொல்லி கேட்கறதுக்கு பீனேக்கே பானி கேலியே, குடிக்கிற தண்ணி. ஸோ குடிப்பதற்கான தண்ணி. ஸோ பீனேக்கே பானி. ஸோ பியோ அப்படின்னா குடி அப்படின்றது அர்த்தம். பீனேக்கி பானி அப்படின்னா குடிப்பதற்கான தண்ணி, தண்ணிக்காக, அதனால் பானி கேலியே அப்படின்றது சொல்லணும். வருவதற்கு அப்படின்னா ஆனே கேலியே, போவதற்கு அப்படின்னா போன சென்டென்ஸில் பார்த்தோம் ஜானே கேலியே. அந்த மாதிரி தண்ணிக்காக அப்படின்னு சொல்கிறதுக்கு பானி கேலியே, பானி கேலியே. பீனேக்கே பானி கேலியே ஹம் நாங்கள் பிரதிதின் தினமும் எத்தனை கிலோமீட்டர் அப்படின்னு சொல்லிட்டு கொஷின் கேட்குறோம். அதனால் கித்தனே கிலோமீட்டர், கித்தனே கிலோமீட்டர் பைதல் சல்தேஹேன் நடக்கிறது. ஸோ முன்னாடி சென்டென்ஸில் பார்த்தோம்ல, அதே தான் இது கொஷின்ஸ் ஃபார்ம் பண்ணுறோம். பைதல் சல்தேஹேன்.
கித்தினே கிலோமீட்டர் பைதல் சல்தேஹேன், எத்தனை கிலோமீட்டர் தான் நடக்கிறது. இல்லை அலையிறது அப்படின்னு சொல்கிறதுக்கு வந்து பதக்தேஹேன் அப்படின்றதும் கேட்கலாம். பதக்தேஹேன் பீனே கே பானி கேலியே ஹம் பிரதித்தின் கித்தனை கிலோமீட்டர் பதக்தேஹேன் இல்லைன்னா பைதல் சல்தேஹேன். ஹம் அதாவது ப்ளூரல் அப்படின்றதுனால இந்த வாக்கியத்தில் வந்து ஹெயின் அப்படின்றது வருது ஹேய்க்கு பதிலாக. நெக்ஸ்ட்டு பாருங்கள், இதற்கு பிறகு நான் யாரையும் நம்புறதா இல்லை அப்படின்னு சொல்கிறதுக்கு, அதாவது இதுக்கப்புறம் நான் யாரையுமே நம்ப மாட்டேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு இஸ்கே பாத் இதற்கு பிறகு, ஆர்எல்ஸ் இதன் பின்பு அப்படின்னு சொல்கிறதுக்கு இஸ்கே பாத் அப்படின்றத சொல்லணும். முஜே அப்படின்னா நான், கிசி பார் அப்படின்னா யாரையும், நம்ப மாட்டேன், நம்புவதாக இல்லை அந்த மாதிரி சொல்கிறதுக்கு பரோசா நஹிஹே நம்பிக்கை இல்லை அப்படின்ற மாதிரி அர்த்தம். பரோசா அப்படின்னா நம்பிக்கை, நஹிஹேனா இல்லை அப்படின்றத அர்த்தம். நெக்ஸ்ட் பாருங்கள், எவ்வளோ சீக்கிரம் வர முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் வாங்க அப்படின்னு ஒருத்தவங்களை பார்த்து சொல்கிறதுக்கு ஜித்னி ஜல்தி ஹோ சக்கே ஆவோ. எவ்வளோ சீக்கிரம் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஜித்னி ஜல்தி வர முடியுமோ, ஹோ சக்கே அப்படின்றது அர்த்தம். வாங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு ஆவோ. ஸோ எவ்வளோ சீக்கிரமோ அவ்வளோ சீக்கிரம் அப்படின்ற மாதிரியான சொல்கிறதுக்கான அந்த ஒரு வார்த்தை தான் ஜித்னி ஜல்தி ஹோ சக்கே அப்படின்றது அர்த்தம். இது ஒரு ஃப்ரேஸ் மாதிரி. ஜித்னி ஜல்தி ஹோ சக்கே ஆவோ அப்படின்னா எவ்வளோ சீக்கிரம் வர முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் வாங்க அப்படின்றது அர்த்தம். எவ்வளோ சீக்கிரம் போக முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் போங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு ஆவோக்கு பதிலாக போங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு ஜாவோ சொல்லுவோம்ல, ஆவோக்கு பதிலாக ஜாவோ சேர்த்துக்கணும். ஜித்னி ஜல்தி ஹோ சக்கே ஜாவோ அப்படின்றத சொல்லணும். அந்த வேர்பு வாங்க, போங்க, சாப்பிடுங்க, வாங்குங்க, அதுக்கான வேர்பை மட்டும் மாற்றிக்கிட்டா போதும், அந்த ஃப்ரேஸ் அப்படியே தான் இருக்கும். ஜித்னி ஜல்தி ஹோ சக்கே அப்படின்றது. நெக்ஸ்ட்டு பாருங்கள், எவ்வளோ சீக்கிரம் அந்த வேலையை செய்ய முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் செய்யுங்க. ஸோ இப்போ தான் நம்ம பார்த்தோம் ஜித்னி ஜல்தி ஹோ சக்கே அப்படின்றது அப்படியே தான் இருக்கும். எவ்வளோ சீக்கிரம் செய்ய முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் செய்யுங்க. இந்த வேலையை செய்ய முடியுமோ, ஸோ இங்கே வேர்பு வந்து செய்யறது கரோ அப்படின்றது வரும். செய் அப்படின்னு சொல்கிறதுக்கு கரோ அப்படின்றத சொல்லுவோம். இந்த வேலை அப்படின்றதுனால ஏ காம், ஏ காம் வேலையை, அந்த ஐ சவுண்டுக்கு வந்து கோ சேர்ப்போம் நார்மலாக ஹிந்தியில். வேலையை அப்படின்னு சொல்கிறோம்ல, வேலை ப்ளஸ் ஐ சவுண்டு வருது இல்லை. ஆனால் உயிரற்ற பொருட்களுக்கெல்லாம் நீங்கள் அந்த கோ சேர்க்கணுன்ற அவசியம் இல்லை. ஏ காம் கோ கரோ அப்படின்றதும் சொல்லலாம். பட் அவனுக்கு இவனுக்கு அப்படின்ற மாதிரி சொல்லும் பொழுது நீங்கள் வந்து அந்த கோ கண்டிப்பாக சேர்க்கணும். இங்கே வந்து உயிரற்ற பொருள் காம் தானே சொல்கிறோம், வேலை. ஸோ அதனால் நீங்கள் அந்த கோல் வந்து சேர்த்து பேசணுன்ற அவசியம் இல்லை. ஜித்னி ஜல்தி ஹோ சக்கே ஏ காம் கரோ. நெக்ஸ்ட் பாருங்கள், நீங்கள் என்ன சொன்னாலும் அவன் கேட்குறதா இல்லை அப்படின்னு சொல்கிறதுக்கு ஆப் ஜோபி கஹேன் ஓ நஹி சுன்தாஹே. நீங்கள் என்ன சொன்னாலும், ஆப் ஜோபி அப்படின்னா என்ன சொன்னாலும், நீங்கள் சொல்கிறதெல்லாம் அப்படின்ற மாதிரி அர்த்தம். ஜோபி கஹேன் சொன்னாலும், ஓ அப்படின்னா அவன், நஹி சுன்தாஹே அவன் கேட்க மாட்டான், கேட்பது இல்லை அப்படின்றது அர்த்தம். சுன்தாஹே சுனோ அப்படின்னா கேளு, நஹி சுன்தாஹே அப்படின்னா கேட்பதாக இல்லை. இங்கே தேர்ட் பர்சன் அவன் அப்படின்றதுனால பேசுகிறோம், அதனால தான் ஹே வருது. நான் கேட்பதாக இல்லை அப்படின்னா மே நஹி சுன்தாஹூன் அப்படின்றத சொல்லணும். இதுவே அவள் அப்படின்னா ஓ நஹி சுன்தி ஹே அப்படின்றத சொல்லணும். அந்த தீ சவுண்டு வரும் தாக்கு பதிலாக.
நெக்ஸ்ட் பாருங்கள், எங்களுக்கு இன்றைக்கி கடையில் ஃப்ரீயாக ஒரு மிக்சி கிடச்சிது அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹமேன் ஆஜ் துக்கான் பர் முஃப்த் மிக்சி மிலா. ஃப்ரீ அப்படின்னா வந்து ஹிந்தியில் வந்து முஃப்த் அப்படின்றத சொல்லணும். முஃப்த் மிக்சி அப்படின்னா ஃப்ரீயாக ஃப்ரீ மிக்சி அப்படின்றது அர்த்தம். மிலா அப்படின்னா கிடச்சிது அப்படின்றது அர்த்தம். எங்களுக்கு அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹமேன்னு சொல்லலாம், இல்லைன்னா ஹம்கோ அப்படின்றதும் சொல்லலாம். ஆஜ் துக்கான் பர் அப்படின்னா இன்னைக்கு கடையில் அப்படின்னு சொல்கிறதுக்கு. ஸோ ஹமேன் ஆஜ் துக்கான் பர் முஃப்த் மிக்சி மிலா. நெக்ஸ்ட்டு பாருங்கள், என்ன காரணம்னு தெரியல அவன் அன்னைக்கு வரல அப்படின்னு சொல்கிறதுக்கு. ஸோ என்ன காரணம் என்று தெரியவில்லை, அவன் வரவில்லை. ஸோ என்று அப்படின்னாலே நம்ம என்ன பண்ணுவோம், லாஸ்ட்டாக இருக்கிற சென்டென்ஸ் தான் ஃபஸ்ட்டு நம்ம டிரான்ஸ்லேட் பண்ணுவோம். அவன் வரவில்லை அப்படின்னு சொல்கிறதுக்கு ஓ நஹி ஆயா, அவள் வரவில்லை அப்படின்னா ஓ நஹி ஆயி அப்படின்றத சொல்லணும். என்ன காரணம்னு தெரியல அப்படின்னு சொல்கிறதுக்கு கியா காரன் கி பத்தா நஹி ஹே. காரணம்னு தமிழில் சொல்கிற மாதிரி ஹிந்தியில் வந்து காரன், கியா காரன் அப்படின்னா என்ன காரணம், என்று அப்படின்னு சொல்கிறதுக்கு கி. ஸோ கியா காரன் கி பத்தா நஹி ஹே, தெரியவில்லை அப்படின்னா பத்தா நஹி ஹே. ஓ நஹி ஆயா கியா காரன் கி பத்தா நஹி ஹே. நெக்ஸ்ட் பாருங்க, மேலே ஏறும்போது அவனுக்கு அடிபட்டுடுச்சு அப்படின்னு சொல்கிறதுக்கு ஊப்பர் சடக்தே சமை உசே சோட் லகி கயி. ஊப்பர் அப்படின்னா மேலே, சடக்தே சமை அப்படின்னா ஏறும் பொழுது அப்படின்றது அர்த்தம். சடக்தே சமை உசே அப்படின்னா அவனுக்கு, சோட் லகி கயி அப்படின்னா அடிபட்டு விட்டது அப்படின்றது அர்த்தம். நெக்ஸ்ட் பாருங்க, எனக்கு அடிபட்டுடுமோன்னு பயமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறதுக்கு முஜே சோட் லக்னே கா டர் ஹே. முஜே சோட் லக்னே ஹா டர் ஹே. டர் அப்படின்னா பயம் அப்படின்றது அர்த்தம். எனக்கு அப்படின்னா முஜே, சோட் லக்னே கா அப்படின்னா அடிபட்டு விடும்னு, டர் ஹே அப்படின்னா பயமாக இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் பாருங்கள், இந்த ஃபேன் வேலை செய்யணும்னு உனக்கு தோணுதா அப்படின்னு சொல்லி கேட்குறதுக்கு கியா ஆப்கோ லக்தா ஹே. ஸோ இந்த ஃபேன் வேலை செய்யும்னு உனக்கு தோணுதா? இந்த சென்டென்ஸை நம்ம எப்படி தமிழில் சொல்லுவோம்? வேலை செய்யும் என்று உங்களுக்கு தோன்றுகிறதா? என்று அப்படின்னாலே வந்து லாஸ்ட்டாக இருக்கிற சென்டென்ஸ் தான் நம்ம ஃபஸ்ட்டு டிரான்ஸ்லேட் பண்ணுவோம். உங்களுக்கு தோணுதா அப்படின்னு சொல்லி கேட்குறதுக்கு கியா ஆப்கோ லக்தா ஹே. உங்களுக்கு அப்படின்னு சொல்கிறதுக்கு ஆப்கோ சொல்லலாம், இல்லைனா தும்கோ தும்ஹேன்னு எது வேணாலும் சொல்லலாம். கியா தும்ஹேன் லக்தா ஹே அப்படின்றதும் கேட்கலாம். என்று அப்படின்னு சொல்கிறதுக்கு கி ஏ ஃபேன் கா காம் கரேகா. ஸோ தமிழில் வந்து நம்ம ஃபேன்னு சொல்கிறதுக்கு வந்து மின்விசிறின்னு சொல்லுவோம். ஹிந்தியில் அதே போல் வந்து ஃபேன் கா அப்படின்றத சொல்லுவாங்க. நீங்கள் ஃபேன்னே சொல்லலாம். ஏ ஃபேன் காம் கரேகா வேலை செய்யும். ஸோ ஃப்யூச்சர் டென்ஸ், இந்த ஃபேன் வேலை செய்யும் என்று உங்களுக்கு தோன்றுகிறதா? ஸோ உங்களுக்கு தோன்றுகிறதா அப்படின்றதுக்கு கியா ஆப்கோ லக்தா ஹே. என்று அப்படின்னு சொல்கிறதுக்கு கி அப்படின்றதுக்கான வார்த்தை ஹிந்தி வார்த்தை கி. இந்த ஃபேன் வேலை செய்யும் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஏ ஃபேன் காம் கரேகா, ஏ ஃபேன் காம் கரேகா. ஸோ இப்போ ஃபுல் சென்டென்ஸ் எப்படி சொல்லலாம்? கியா ஆப்கோ லக்தா ஹே கி ஏ ஃபேன் காம் கரேகா அப்படின்றத கேட்கலாம். ஸோ இப்போ நம்ம பார்த்த சென்டென்சஸ் எல்லாமே உங்களுக்கு டெய்லி லைஃப்பில் நிறைய இடங்களில் யூஸ் ஆகும். ஸோ ரிவைஸ் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வேறு ஏதாவது டாப்பிக்கில் சென்டென்சஸ் வேணும் அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோக்களில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, தன்யவாத்.